சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங் பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். நம்ம சொன்னது போலவே பண்ண அடிச்சு சொன்னோம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும்ட்டு நாளை தினமும். ஸோ கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இப்போயே பண்ண விட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யும்னு சொல்லி அந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணிருங்க, ஓகேவா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுமா இதான் அந்த வாட்ஸ்அப் சேனல். இதுதான் உங்களுக்கான எல்லா updates, rain updates, off exam updates எல்லாமே வரப்போகுது. ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகேப்பா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாளை தினம் பண்ணால் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆன மாவட்டங்கள் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஆல்மோஸ்ட் இப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், இந்த மாதிரி மாவட்டங்களில் ஆல்மோஸ்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்தீங்கன்னா கையில் கமெண்ட் பாக்ஸில் அசம்பிள் ஆகுங்க. மற்றும் சேலம், ஓகேவா? சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழையானது காலையிலேருந்து பெஞ்சிட்டே இருந்துட்டு இருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா கனமழை பொறுத்து நாளை தினம் உங்களுக்கு மேக்ஸிமம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், ஓகேவா? இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்க. ஸோ நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மேலே மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. இந்த மாவட்டத்துக்கு மேலே உங்களுக்கு கிட்டத்தட்ட 80% மேலே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மற்றும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஆரஞ்சு எச்சரிக்கை மற்றும் மஞ்சள் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ரெட் அலர்ட் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கு மேக்ஸிமம் நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஓகேவா? இன்னும் சற்று நேரத்தில் ஒரு 7 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் மேக்ஸிமம் வந்துரும்ப்பா, ஓகேவா? மேக்ஸிமம், ஓகேவா? டெஃபினட்டாக சொல்கிறேன், 10லேருந்து 20 மாவட்டங்களுக்கு நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கன்ஃபார்ம், ஓகேவா? அது இல்லாமல் எத்தனை மாவட்டம் எக்ஸ்ட்ரா லீவ் வரப்போகுது? தமிழ்நாட்டில் இருக்கிறதே மொத்தம் 38 டிஸ்ட்ரிக்ட் தான். மேக்ஸிமம் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. இதில் சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினமே பார்த்தீங்கன்னா 25 மாவட்டங்கள் ஸ்கூல் லீவ் விட்டனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஆஃப் எக்ஸாம் பண்ணால் போஸ்ட் பண்ணி நாளைக்கு வைக்கிற மாதிரி பண்ணால் நியூஸ் வந்துச்சு. பட் நாளைக்கும் பண்ணால் நாளைக்கு பண்ணால் எந்த எக்ஸாம் மேக்ஸிமம் கிடையாது நினைக்கிறேன். யாருக்குமே 6 to 12 நாளைக்கு எந்த எக்ஸாமே கிடையாது. நாளைக்கு எக்ஸாம் வைக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. பட் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டா பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் அப்படியே போஸ்ட்போன் பண்ணி, நான் மண்டே பண்ணால் வேறு எக்ஸாம் இருக்குது இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து அப்படியே போஸ்ட்போன் பண்ணி உங்களுக்கு எப்படி வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த்தாக திரும்பி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தா கனமழை பொறுத்து அந்த எக்ஸாம் டோட்டலாக அந்த எக்ஸாம் பேட்டர்னே பார்த்தா ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆக போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பாதிக்கப்பட போறீங்க. இப்போ நீங்கள் ஜாலியாக இருக்கலாம், ஸ்கூலில் லீவ் வரப்போகுது, எக்ஸாம் கட் அப்படின்னு எக்ஸாம்லாம் வைக்காமலாம் இருக்கவே மாட்டாங்க, கன்ஃபார்ம் வச்சிருவாங்க. ஜனவரி மாதம் வைப்பாங்கப்பா. ஸோ அதான் கடுப்பாக இருக்கும் உங்களுக்கு. மற்ற டைமில் லீவ் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் லீவ் வந்து ஜாலியாக இருப்பீங்க. பட் எக்ஸாம் டைமில் லீவ் வந்தால் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணி திரும்பி என்ன ஆனாலும் சரி அந்த எக்ஸாமை வச்சு தான் ஆவாங்க. இதை பாதிக்கப்பட போகிறது most of all 10th and 12th public standard students தான். ஸோ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்கப்பா. ஸோ பப்ளிக் எக்ஸாம் இந்த மாதிரிலாம் கேன்சல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ நல்லா தெளிவாக படிங்கப்பா. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்படுவீங்க 10th and 12th public exam ஸ்டூடெண்ட்ஸ்லாம். So யாரும் எப்படி மைண்டை மாற்றிட்டு ஸோ படிக்காமல் இருக்கிறது, ஸோ அப்புறம் அதான் எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணி வச்சிட்டாங்களே, ஜனவரி மந்த் எழுத போகிறோம், படிக்காமல் இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்கப்பா. படிக்க ஆரம்பிங்க, இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. 6 to 12 எல்லாத்துக்குமே தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பார்த்து ஸ்கூலுக்கு சேஃபாக போங்க, ஓகே. பல மாவட்டங்கள், கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், இந்த மாதிரி கனமழை பெய்யறனால பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் கம்பம் சாயறது, ஸோ எர்த் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள்லாம் நடக்கும். ஸோ பார்த்து சேஃபாக இருங்க, ஓகேவா? சரி, ஓகேப்பா. இன்னும் சற்று நேரத்தில் லீவ் வரப்போதுப்பா. வந்துச்சுன்னா உடனே அடுத்த செகண்டே நம்மளுடைய சேனல் சபா அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ don't worry, நம்மளுடைய சேனல் சபா உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். நம்மளுடைய Gowtham Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணிங்க. மற்றும் நீங்கள் இருக்க மாவட்டத்தில் இப்போ எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யுதுன்னு சொல்லி அந்த மாவட்டத்து பேரை கமெண்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், ஆஃப்லைன் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, ஓகேவா? ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இன்ஸ்டாகிராமில் எனக்கு பர்சனலாக பர்சன் வச்சுன்னா இன்ஸ்டாகிராமில் டெக்ஸ்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ ரன் பண்ணிக்கலாம். Wish you very all the best, ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.